இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசுநாதனே. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசுநாதனே. குருக்களோசை தாளத்தோடு குருமி மேளத்தோடு, குருக்களோசை தாளத்தோடு குருமி மேளத்தோடு, குழந்தை மகமே சியாவே என் தெய்வமே வந்தருள்வாய் இயேசுநாதனே. கூடி வந்த மக்களுக்கு தேவாசி பொழிந்திட தெய்வமே சியாவே என் தெய்வமே வந்தருள்வாய் இயேசுநாதனே.
அண்ணாச்சி அண்ணாச்சி, இங்க பாருங்க அண்ணாச்சி, எம்மா பெரிய கூட்டம் கூடி வந்திருக்குன்னு.
என்ன தம்பி, இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமாப்பா?
எனக்கு தெரியும் அண்ணாத்த, நான் இப்போ ஒரு காணா போன கூட இமெயில் தட்டி விட்டேன்னா அதை பார்க்கத்தான் இம்மா பெரிய கூட்டம் வந்திருக்கு.
இல்ல தம்பி, இவங்கெல்லாம் கிறிஸ்துமஸ் நற்செய்திய கேட்க வந்திருக்காங்க.
ஆமா.
இப்ப நம்ம கிறிஸ்துமஸ் நற்செய்திய வில்லுப்பாட்டா பாட போறோம்.
ஆமா.
அண்ணாச்சி, வாழ்த்து பாடுறதுக்கு முன்னாடி அண்ணாச்சி, வாழ்த்து பாடுறதுக்கு முன்னாடி வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்றது தான் நம்ம தமிழ் மரபு.
அதுவும் சரிதான். சரி, நம்ம அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா? வணக்கம் வணக்கமுங்க, வணக்கம் வணக்கமுங்க, வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் வணக்கமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, வந்திருக்கும் எல்லோருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் மன்னன்மார்களே, பார்த்து கொண்டிருக்கும் தங்கைமார்களே, வணக்கம் வணக்கமுங்க, வணக்கம் வணக்கமுங்க, பெரியோருக்கும் சிறியோருக்கும் வணக்கம் வணக்கமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பெரியோருக்கும் சிறியோருக்கும்.
அண்ணாச்சி அண்ணாச்சி,
என்னப்பா?
நற்செய்தி நற்செய்தின்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்னது அண்ணாச்சி?
ஏடா இது கூட உனக்கு தெரியல, இது கூட உனக்கு தெரியல, இது கூட உனக்கு தெரியல. இன்னைக்கு காலைல நியூஸ் பேப்பர் நீ பார்த்தா உனக்கு தெரியும் எம்மா பெரிய நற்செய்தி அதுல இருக்குன்னு.
அப்படி என்ன அண்ணாச்சி அம்மா பெரிய நற்செய்தி?
நம்ம ஊர்ல பிக் பாஸ் ஜவுளி கடை இருக்கா?
ஆமா.
அதுல 4 ஜீன்ஸ் பேண்ட் 100 ரூபாய்க்கும் 4 டிஷர்ட் 100 ரூபாய்க்கும் தருவாங்கன்னு போட்டிருக்கு.
ஏ, அது இல்லப்பா நற்செய்தி.
அதுதான் அண்ணாச்சி நானும் நினைச்சேன்.
சன் மொபைல்ஸ்ல ஐபாடு இருக்குல்ல, ஐபாடு.
ஐபாடா? அது என்ன ஐபாடு? ஓம்பாடு ஏம்பாடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஐபாடு?
அண்ணாச்சி, எம்பாடுன்னு சொல்லுதீங்கல்ல, அதைத்தான் இங்கிலீஷ்ல ஐபாடுன்னு சொல்றாங்க.
இல்ல அண்ணாச்சி, இவ்வளோ பாட்டு போட்டு விற்பாங்களா, அதான் அண்ணாச்சி ஐபாடு. சன் மொபைல்ல 5000 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க அண்ணாச்சி.
தம்பி, நற்செய்திங்கிறது ஐபாடும் இல்ல, ஜீன்ஸ் பேண்டும் இல்ல. நம் தேவனாகிய கர்த்தர் 2000 வருஷத்துக்கு முன்னால பெத்லகேம்ன்ற ஊர்ல மாட்டுக்கொட்டில ஏழை குழந்தையா பிறந்தாருப்பா.
ஆமா. சரி. ஆமா. ஓஹோ.
ஓ
அதை கேட்டு ஆடு மேய்க்கிறவன்ல இருந்து தேவதூதர்கள் வர எல்லாரும் சந்தோஷமா பாடினாங்க.
ஆமா.
ஆமா.
அண்ணாச்சி, இதை நம்ம பாட்டா படிச்சுருமா?
படிச்சிருவோம். பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, கர்த்தரேசு பாலனுக்கு துதியங்கள் பாடி, கர்த்தரேசு பாலனுக்கு துதியங்கள் பாடி, பக்தியுடன் இந்தினவா ஓடி ஓடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, அந்தரத்தில் பாடுகிறார் தூதசேனை கூடி, அந்தரத்தில் பாடுகிறார் தூதசேனை கூடி, மந்தையாய ஓடுகின்றார் பாடல் கேட்க தேடி, மந்தையாய ஓடுகின்றார் பாடல் கேட்க தேடி, இந்திரவில் என்ன இந்த மோடி மோடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, ஆட்டிடையர் அன்பில்லார் மகிமை கண்டு, ஆட்டிடையர் அன்பில்லார் மகிமை கண்டு, அன்பின்றி காபிரியேல் சொன்ன செய்தி கொண்டு, அன்பின்றி காபிரியேல் சொன்ன செய்தி கொண்டு, நாட்டுப்புற ரட்சகரை கண்டு, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி, பெத்தலகேம் ஓரோரம் சத்திரத்தை நாடி.
என்ன சொல்கிற அண்ணாத்த, 2000 வருஷத்துக்கு முன்னால ஏதோ ஒரு நாட்டுல மனுஷன் கடவுள் மனுஷனாக பிறந்துறாரு, அது எப்படி நமக்கு நல்ல செய்தி ஆகும்?
அதானே, அதுக்கு இந்த ஐபாடு வேலையை ஜோராக்கிதுப்பா. என்னப்பா இது?
அவசரப்படாத தம்பி, இது நற்செய்தியோட ஆரம்பம்தான்.
ஆமா.
முழு கதையும் கேட்டா உங்களுக்கே புரியும்.
ஓ ஓ
முழுதார கொஞ்சம் கேட்க விடுங்கப்பா.
தம்பி, நம்ம வேதம் சொல்லுது, இப்படி மாட்டுக்கொட்டில பிறந்த இயேசு ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தேவையும் விருத்தியாய் இருந்தார் போல.
இயேசு ஆமா ஆமா ஆமா. அடடே,
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அண்ணாச்சி.
அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை தம்பி, நம்ம இயேசு ரொம்ப புத்திசாலியா வளர்ந்தாரு.
ஆமா.
அவரை எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு.
அப்படிலாம் என்ன அண்ணாத்த சொன்னாரு?
குஷ்டரோகியை குணப்படுத்தினாரு, சப்பானிய நடக்க வச்சாரு, கண் தெரியாதவர்களுக்கு கண் பார்வை கொடுத்தாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
இவ்வளவு ஏன்பா செத்து போனவர்களை உயிரோட எழுப்பினார்னா பாத்துக்கோ. ஏன் இது மட்டுமா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா புத்திமதிகளையும் சொன்னாருப்பா.
என்ன என்ன அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி சொன்னாரு?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு கேளுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். தன்னை போலவே பிறனையும் நேசியென கருத்தாக ஜெபத்திலே. குஷ்டரோகிக்கும் சுகம் தந்தாரே. மரித்த லாசரை மூன்றாம் நாளிலே உயிரோட செய்தாரே. இயேசு உயிர் பெற செய்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
பப்பா எவ்வளோ ஜாலியா இருக்குது என்ன அண்ணாத்த?
ஆமாப்பா, அவர் செஞ்ச அற்புதத்தால அவரே எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு.
ஆமா.
ஆனா அந்த ஊர் தலைவர்கள் எல்லாம் அவர் மேல அபாண்டமா பழிய போட்டு,
போட்டு
நான் நாட்டி பசங்க இருக்காங்கப்பா. அப்புறம் என்ன சொன்னாரு? அப்புறம் என்ன செஞ்சாங்க?
ஆமாப்பா, அதனால இயேசு அந்த நாட்டு ராஜாவுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் துரோகம் செஞ்சாருன்னு அவர் மேல அபாண்டமா பழிய போட்டு அவரை சிலுவையில அடிச்சே கொன்னுட்டாங்கப்பா.
ஆமா. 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 அண்ணாத்த சிலுவையில அடிச்சு கொண்டாங்க அப்படின்னா என்னது அண்ணாத்த?
அப்படின்னா நம்ம இப்ப குற்றவாளிகள் எல்லாம் தூக்கில போடுறோம்ல, அது மாதிரி இல்லப்பா, அதை விட கொடுமைன்னா பாத்துக்கோ.
ஆ.
ஏன்
ஐயோ,
குருசினில் தொங்கிய குருதியும் வடிய
தொங்கிய குருதியும் வடிய கொல்கொதா மலைதனிலே நம் குருசாமி
ஆசீர்வதிப்பார்கள்.
சிரசினில் முள்முடி உருக்கிட அறைந்தே சிலுவை துயர் தீய திருக்கரங்கால்களில் ஆணிகள் அடித்தே சேவை திரள் சூழ. தீய திருக்கரங்கால்களில் ஆணிகள் அடித்தே சேவை திரள் சூழ. குருசினில் தொங்கியே கொழுந்து வாடிய கொல்கொதா மலைதனிலே நம் குருவே சுவாமி கொழுந்தய பாடி கொழுந்தனை கொண்டு.
இப்படி இயேசு சிலுவையில அறைஞ்சனாலதான் நம்ம இப்ப குட் ஃப்ரைடேன்னு கொண்டாடுறோம்.
ஆமா அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு அண்ணாச்சி.
என்ன தம்பி, என்ன தப்பு?
இயேசுவை கொன்னுட்டாங்கன்னு சொல்றீங்க, அது எப்படி குட் ஃப்ரைடே ஆகும்? அது பேட் ஃப்ரைடே தானே ஆகும்.
இதுலதான்ப்பா உண்மையான நற்செய்தியே இருக்குது. அதாவது தம்பி, நம்ம வேதம் சொல்லுது பாவத்தின் சம்பளம் மரணம்னு.
ஆமா.
மனுஷனா பிறந்த எல்லாரும் பாவம் செய்யறோம்.
ஆமா
அதனால நம்ம எல்லார் மேலும் ஆன்மாவை அழிவுக்கு நோக்கி போய் கொண்டிருக்குது.
ஆமா. என்ன அண்ணாத்த, நம்ம ஆன்மாவை காப்பாற்ற வேற வழியே இல்லையா?
இருக்கு தம்பி, நாம இப்படி பாவம் செய்வோம்னு கடவுளுக்கு தெரியும்.
ஆமா
ஆமா, காட் நோஸ். ஆனா அவருக்கு நம்மளை அழிவின் பாதையிலிருந்து காப்பாற்றணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை.
ஆமா.
அதனால தான் இந்த உலகத்துக்கு மனுஷனா வந்து நம்ம பாவத்துக்கு சம்பளமா அவரோட உயிரையே கொடுத்தாருப்பா.
அப்படியா?
ஆமா அண்ணாத்த, நம்ம பாவத்துக்கு எப்படி அவரோட உயிர் சம்பளமாகும்?
அதானே.
அதுக்கு ஒரே வழிதான்ப்பா இருக்குது. நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கிட்டா அவரோட மரணம் நம்ம பாவத்துக்கு சம்பளமாயிரும்.
ஆமா. ஆமா.
இதுதான்ப்பா உண்மையான நற்செய்தி.
உண்மை.
யார் வேணாலும் அவர் சொந்த ரட்சகரா ஏத்துக்கலாம்ப்பா. ஏன் நீங்க எல்லாம் கூட அவர் சொந்த ரட்சகரா ஏத்துக்கலாம்.
ஆமா.
அண்ணாத்த, நீங்க சொல்றது கூட நல்லாதான்ப்பா இருக்குது எனக்கு இப்ப. ஆனா மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஏன்பா
நம்ம பாவத்துக்காக அவரை புடிச்சு கொண்டுட்டாங்களே.
தம்பி, கதை இன்னும் குட் ஃப்ரைடேயோட முடியல. அவர் இறந்து மூன்றாம் நாள் நமக்காக உயிரோட எழுந்துட்டாருங்க.
ஆமா.
அதைத்தான் நாம ஈஸ்டர்னு கொண்டாடுறோம்.
ஓஹோ.
யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், மரணத்தின் சங்கிலிகள் தெரிபட்டன, தெரிபட்டன, நதியில் முறிபட்டன. மரணத்தின் எனக்கு தெய்வம் எழுதி தந்தவர். உயிர்த்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. உயிர்த்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை.
அவ்வளோதான் அண்ணாச்சி, நற்செய்தினா என்னன்னு விளங்குது.
நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் நம்முடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சு நம்மளை அவருடைய பிள்ளையா ஏத்துக்கிட்டு நம்மளை அந்த பாவத்தோட சம்பளமாக மரணத்துல இருந்து நம்மளை விடுவிச்சாருன்னு நினைக்கும் போது எவ்வளவு ஹாப்பியா இருக்குது என்ன?
ஆமா தம்பி, மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடாது. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், எல்லாம் ஆனந்தமாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். நாடியே வந்த நாதனை நம்மை நாடியே போற்றிடுவோம். பாவங்கள் சாபங்கள் எல்லாமே பரிகரித்தாரே. பாவங்கள் சாபங்கள் ரோகங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் உள்ளத்தில் வந்து தோற்றியே விட்டாரே. தேவாதி தேவன் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. இப்பேற்பட்ட கர்த்தாதி கர்த்தர் தேவாதி தேவன் மனுஷனா இந்த உலகத்துல வந்து பிறந்தனால தான் நாம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம்.
ஆமா ஆமா ஆமா
அதைத்தான் நாம இவ்வளவு நேரம் வில்லுப்பாட்டா பாடணும்.
ஆமா. சரி அண்ணாத்த, வந்த எல்லாருக்கும் நம்ம வில்லுப்பாட்டு பாடி முடிச்சிட்டோம். இவ்வளவு நேரமா நம்ம சொன்னதை கேட்டிருந்த நீங்க எல்லாரும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு மங்களம் பாட்டு பாடுவோமா?
ஓ, பாடலாமே. வாலியவே பல்லாண்டு, வாலியவே பல்லாண்டு காலம் கிறிஸ்து நாமம் வாலியவே, வாலியவே பல்லாண்டு காலம் கிறிஸ்து நாமம் வாலியவே, வாலியவே பல்லாண்டு காலம் கேட்டிருக்கும் மக்களெல்லாம் வாலியவே, வாலியவே பல்லாண்டு காலம் கேட்டிருக்கும் மக்களெல்லாம் வாலியவே, வாலியவே பல்லாண்டு காலம் நம்ம கிறிஸ்துமஸ் செய்தி கேட்டவரெல்லாம் வாலியவே. வாலிய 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 வாலியவே, வாலிய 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 வாலியவே, வாழிய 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 வாழியவே. சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், திரியேகநாதனுக்கு சுபமங்களம். ஆரேழு வேதனுக்கு பரமாக்கும் பாலனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, ஈசனுக்கு மங்களம், நேசனுக்கு மங்களம், ஆதிசர்வ தேவனுக்கு ஈசனுக்கு மங்களம், நேசனுக்கு மங்களம். நீதிபரன் பாலனுக்கு நித்திய குமாரனுக்கு, மனோரனுக்கு உயர் மனுவேலனுக்கு, நாதனுக்கு ஜெயமங்களம்,
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.